ஆ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், இந்த மிக்ஸி நம்ம கலந்து வச்சிருக்கிற லிக்விட் எடுத்து இந்த மிக்சியில் வந்து நம்ம எங்கெங்கே அழுக்கு இருக்கோ இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சா போதும். இந்த மாதிரி இந்த மாதிரி எங்கெங்கே அழுக்கு இருக்கோ லைட்டாக தான், ரொம்ப ஹெ ஹெவியெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். லைட்டாக எங்கே அழுக்கு இருக்கோ இங்கே எல்லாம் அப்படியே தேய்ச்சிட்டு இந்த உள்ளெல்லாம் எவ்வளோ அழுக்கு இருந்தது தெரியுமா அந்த இடம் எங் எல்லா இடத்துலையுமே நீங்கள் இந்த இந்த லிக்விட் இப்படி தொட்டு தொட்டு நீங்கள் தேய்ச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி அஞ்சு நிமிஷத்துல இந்த வேலை முடிஞ்சிடும். ஒரு துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டா கூட ஈஸியாக வந்துடும். பாருங்க, ஃபஸ்ட் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன் பாருங்களேன். இப்போ தொடச்சி காட்டுறேன். போட்ட அடுத்த செகண்ட்லேயே அந்த அழுக்கெல்லாம் அப்படியே வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு புது மிக்சி மாதிரி ஆயிரும், ஆக்கிடலாம். இந்த பார்த்தீங்களா, பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக வருது பாருங்க. உள்ளேயும் அதே மாதிரி நீங்கள் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி இப்படி கழுவுனாலும் தேய்ச்சி விட்டாலே போதும், உங்களுக்கு அந்த அழுக்கு ஃபுல்லாக வந்துடும். ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை. இந்த மாதிரி ப்ரஷ் வந்து கடையில் இருக்குது. இந்த மாதிரி க கழுக்கிட்டு இந்த மாதிரி லேஸ் துணியை வச்சு இந்த ஒயரை ஃபுல்லாக நீங்கள் இப்படி தொடச்சி எடுத்தாலே போதுங்க. பாருங்க, இப்படி தொடச்சி எடுத்தாலே உங்களுக்கு அவ்வளோ நீட்டாயிரும். பாருங்க எப்படி இருந்த மிக்சி எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் பண்ணுங்க. பர்னர் இருக்கு பாருங்களேன், பர்னர் ரொம்ப அழுக்கா இருக்கா, நீங்க இந்த லிக்விட்ல கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சு நீங்க இதை எடுத்து வாஷ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாருங்க.